Episode எழுபத்தெட்டு. பனை மரத்தின் யோசனை. விஜயநகர பேரரசின் அழகான அரண்மனைதான் இந்த கதையின் தொடக்கம். ஒருநாள் அரசர் கிருஷ்ணதேவராயர் தமது மந்திரிகளுடன் அரண்மனையின் தோட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு பனைமரங்கள் பற்றிய ஆழ்ந்த யோசனை தோன்றியது. அரசரின் கேள்வி, பனைமரம் எதற்காக வளர்க்கப்படுகிறது? என அரசர் தமது மந்திரிகளிடம் கேட்டார். மன்னா, பனைமரம் நமக்கு பல பயன்களை அளிக்கிறது. அதன் நிழல், அதன் பழம், அதன் இலைகள், மேலும் அதன் மரப்பகுதிகள் அனைத்தும் பயனுள்ளவையே என்றார் முதன்மந்திரி. அரசர் தலையசைத்தார். ஆனால் பனைமரம் ஏனோ மற்ற மரங்களைப் போல பெரிய நிழல் தருவதில்லை. அதனால் அரண்மனையின் தோட்டத்தில் இது பயனுள்ளதாக இருக்கிறதா? அரசரின் கேள்வி அனைவரையும் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்த்தியது. அந்த நேரத்தில் தெனாலிராமன் அங்கு வந்தார். மன்னா, ஏதாவது விசேஷமாக யோசிக்கிறீர்களா? அதை அறிந்ததும் அரசர் தமது சந்தேகத்தை தெனாலிராமனிடம் கூறினார். தெனாலியின் புத்திசாலித்தனம். தெனாலிராமன் சிறிது சிரித்து, மன்னா, பனைமரம் தன்னுடைய உயரத்தால் பெருமை கொண்டது. அது மற்ற மரங்களைப் போல சாய்ந்து நிழலளிக்காது. ஆனால் அது தரும் பயன்களை பாருங்கள். அதன் பழத்திலிருந்து நம்மால் பலவகை உணவுகளை தயாரிக்கலாம். அதன் இலைகளால் வீடுகளுக்கு கூரை போடலாம். மேலும் அதன் மரப்பகுதிகள் பலவகையாக பயன்படுகின்றன. பனைமரம் மற்ற எல்லா மரங்களையும் விட உபயோகமானது என்றார். அரசர் ஆச்சரியமடைந்து, ஆனால் இது நிழல் தரவில்லையே என்றார். மன்னா, ஒரு அரசன் நிழலளிப்பதை விட பல உயிர்களுக்கு பயனளிப்பதே சிறந்தது. ஒரு நல்ல அரசன் தன்னைச் சுற்றியுள்ள மக்களுக்கு நிழலாக இருக்க வேண்டுமோ? அல்லது அவர்களின் வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்பதா முக்கியம்? இந்த கேள்வி அரசனை ஆழமாக யோசிக்க வைத்தது. அவருக்கு தெளிவு கிடைத்தது. தெனாலி, உண்மைதான். ஒரு அரசன் பனைமரம் போல மக்களுக்கு பலவகையில் பயன் தருபவனாக இருக்க வேண்டும். ஆழ்ந்த ஞானத்திற்காக உனக்கு பரிசளிக்க விரும்புகிறேன் என்று கூறி ஒரு பெரிய பொற்காசுகளை அவருக்கு பரிசளித்தார். அதன் பிறகு அரசன் தமது தோட்டத்தில் பனைமரங்களை வளர்க்கும் வேலைக்கு பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யச் சொன்னார். முடிவு. அந்த நாளுக்குப் பிறகு விஜயநகர அரண்மனையில் பனைமரங்கள் சிறப்பாக பாதுகாக்கப்பட்டன. தெனாலிராமனின் புத்திசாலித்தனமான பதில் அரசன் மட்டுமல்ல, அனைவரையும் அசர வைத்தது.